Gautham Menon படம் விண்ணை தாண்டி வர ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்தா போட்டு தாக்கணும், நம்மளை திருப்பி போட்டு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி காதலுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி சில வெப்சீரிஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்த வெப்சீரிஸ் வந்து நம்மளை வந்து போட்டு தாக்கணும், திருப்பி அடிக்கணும், அதை பற்றின நினைப்பாகவே இருக்கணும். அப்படி ஒரு வெப்சீரிஸ் இருந்தால் அதுக்கான நேரத்தை நான் செலவு பண்ணுவேன். அப்படி ஒரு வெப்சீரிஸு கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தான் இதுவரையும் இருந்திருக்கு. ஆனால் வெல் மின் விண்ட் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸை பரிந்துரைச்சாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்க போனேன். அதனுடைய விமர்சனம் தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், இப்போ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. The whirlwind அப்படின்னா ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன். The whirl W H I R L whirl wind W I N D. இந்த வேர்ல் விண்ட் அப்படின்னா சுழற்காற்று, சூறாவளி, சுழற்காற்று கூட கிடையாது, சூறாவளி, சூறாவளி அந்த மாதிரி வந்து சூறாவளி தான் வந்து த வேர்ல் வேர்ல்ட் விண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேர்ல்ட் விண்டு சூறாவளி அப்படின்னா என்னென்னா, சூறாவளி என்ன பண்ணும், அடிச்சு துவம்சம் பண்ணிடும், ட்விஸ்டர் மாதிரி அப்படி சொல்லலாம். அது ஒரு சுழற்காற்று தான், ட்விஸ்டர். ரைட், இந்த வேர்ல்ட் விண்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்துனது வந்து தம்பி ரமேஷ் ராம். அவன் எப்பயுமே என்ன பண்ணுவான், நான் இந்த படத்தை பாரு, இந்த வெப்சீரிஸை பாரு ஏதாவது சொல்லுவான். எனக்கு வெப்சீரிஸ் பார்க்குறதுல அவனுக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரத்தை அதை கொடுக்கும்போது எப்படியும் ஒரு அஞ்சு படமாக பார்த்துக்கலாம். இப்போ பன்னெண்டு மணி நேரத்தை கொடுக்குறப்ப நம்மளுக்கு அதுக்கான ஒரு எஃபெக்ட் இருக்கணும், அதுக்கான ஒரு விஷயம் அந்த வெப்சீரிஸில் இருக்கணும். உதாரணத்துக்கு நான் இன்னைய வரலையும் காட்டை தான் நான் இன்னமும் வரலையும் ஒரு top the top of the வெப்சீரிஸ்னு சொல்லிட்டு வரேன். அதுக்கு மீறி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சார் நீங்கள் டார்க் பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா, பிரேக்கிங் பேட் பார்த்தீங்களா, என்னென்னு சொல்லுவாங்க. எனக்கு இன்னும் அதை தவிர்த்து என்னால் யோசிக்கவே முடியல. ஏன்னா நம்ம நேரம் ரொம்ப முக்கியம். ஸோ டார்க்கே ஏன் அது காட்டே, அதாவது கேம் ஆஃப் த்ரோன்ஸே ஏன் நான் சொன்னேன்னா, அது ஒரு ஒரு சீசனும் அவ்வளோ ஒர்த்து, அவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கின விஷயம். அதில் கார் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், செட்டாக இருக்கட்டும், கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், கதாபாத்திரங்கள், வசனங்கள் முக்கியமாக சான்ஸே கிடையாது. அதான் வந்து காட். அதன் பிறகு சீரீஸ் ஒன்று பார்க்கணுன்னா அதை வந்து நிறைய பரிந்துரைகள் இதெல்லாம் கண்டிப்பாக பாருவோம், டேஸ்ட்டுக்கு பிடிக்கும் அப்படிலாம் ஏதாவது ரொம்ப கிட்ட வந்தால் மட்டும்தான் அதை பார்க்குறேன். சில பேர் வந்து உனக்கு பிடிக்கும்னு சொல்லி போயிடுவான். ஏன் சொல்லுவான்னா, நான் பார்த்தேன் எனக்கு அது புரியல, நீ பார்த்துட்டு ஏதாவது இருந்தால் சொல்ல அப்படின்ற மாதிரி நம்ம தள்ள கட்டி விட்டு போனவங்களும் இருக்கானுங்க நிறைய பேர். ஆனால் ரொம்ப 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 சூஸியாக நம்ம ரசனையை ஒத்தவங்களா. இப்போ ரமேஷ் ராமே நிறையா அனுப்புவான், எனக்கு எது பிடிக்குதோ அதான் பார்ப்பேன்னு வச்சுக்கோங்க. அந்த கதையெல்லாம் கேட்டு தான் பார்ப்பேன். இந்த படத்தை நான் வந்து இந்த வெப்சீரிஸை கேட்கும்போது என்ன சொன்னான்னா, அண்ணா இது ஒரு political thriller, நீ பாரு அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னா.
வேண்டா வெறுப்பா புள்ள பற்றி காண்டாமிருகம்னு பேர் வச்சுக்காத. இதை கண்டிப்பாக நான் வேண்டா வெறுப்பாக தான் பார்த்தேன். ஏன்னா நான் இப்போ யூகே அப்போ தான் வந்து இறங்கினா எனக்கு இந்த ஊர், இந்த குளிர், இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே புதுசாக இருக்குது. அப்போ வந்து என்னடா அப்படின் போது சரி இதை பார்க்கலாம் அப்படின்னும் போது கொரியா சீரிஸ் ஐயே அப்படின்னு, இல்லைன்னா தமிழ் டப்பிங் இருக்குண்ணா. ஏன் தமிழ் டப்பிங்னா இங்கிலீஷு நம்ம பார்க்கலாம், காதில் கேட்போம், கீழே சப்டைட்டில் பார்ப்போம் பார்ப்போம். கொரியா நம்மளுக்கு புரியாது. அதே நேரத்தில் நம்மள நிறைய வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது சரி தமிழ் டப்பிங்கில் போட்டு தான் விடுவோமே, ஒரு எபிசோட் பார்ப்போமே அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தேன். மிரட்டிட்டானுங்க. ரைட், இப்போ இந்த வெப்சீரிஸினுடைய கதை என்ன? ஒரு ஒரு பிரதமர், அவருக்கும் துணை பிரதமருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் படம். இது ஒரு பிரதமருக்கும் துணை பிரதமருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை தான் படம். ரைட், இப்போ இந்த படம், இந்த வெப்சீரிஸ் இருக்கு இல்லையா, கதையை நான் சொல்லிட்டேன். படத்தில் நடித்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக prime minister, acting president, prime minister கதாபாத்திரமான sul kyung gu, அவர் தான் அவர் தான் வந்து பார்க் டாங் who. அவர் இந்த பார்க் டாங் who கதாபாத்திரம் அவர் பண்ணியிருக்காரு. இந்த sul kyung gu வந்து யாருன்னா நோ மெர்சி படத்தில் டாக்டராக வருவார். அவர் தான் படம் நிறைய பிரபலமான படங்களை அவர் நடிச்சிருக்காரு. அடுத்தது படத்துக்கு ஒரு வில்லி வேணும் இல்லையா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா kim hee ae அப்படின்றவங்க இதில் வந்து துணை பிரதமராக என்ன கதாபாத்திரம்னா ஜாங் சூ ஜின் அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு பிரதமருடைய காரியதரிசி அசிஸ்டண்ட்டாக ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு சூப்பராக பண்ணியிருந்தாரு. எல்லாருமே அதில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதில் என்னன்னா, அதாவது ஒரு நாட்டை நான் வந்து உண்மையாக நேசிக்கிறேன், இந்த நாடு சுபிட்சமான நாடாக, அதாவது கெட்டவங்க கையில் போடாமல் ஒரு நல்லவங்க கைக்கு போகணும், அவ்வளோதான் என் ஆசை. இதுக்கு தான் சின்ன வயசுலேருந்து நான் வந்து இந்த நாட்டை முன்னேற்றன்றது தான் என்னுடைய மோட்டோ எல்லாமே. அப்படின்னும் போது ஒரு கதாபாத்திரம், அதுதான் நம்ம ஹீரோ கதாபாத்திரம். யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதும்னு நினைக்கிற துணை பிரதமர் கதாபாத்திரம். இவ்வளோ தாங்க கதை. இப்போ இந்த கதையை எப்படிடா இவனுங்க இந்த பொலிட்டிக்கல் த்ரெட் எப்படி எடுத்துன்னு போவானுங்கன்னு நான் வந்து ஃபஸ்ட் எபிசோடு ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன். அப்படியே உள்ளார சூறாவளி மாதிரி சுழல், சூறாவளி வந்து சுழல் சொல்லலாம், சுழல் மாதிரி உள்ளார எடுத்துன்னு போயிட்டு கட்ட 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 ஒரு நாலு எபிசோடு போயிட்டு உண்மையிலே மூணு நாள்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க. மொத்தம் பன்னெண்டு எபிசோடு, எல்லாம் one hour one hour episode, Tamil dubbing இருக்குது. டெக்னிக்கலாக சொல்லி ஆகணும், நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் ஒயிட் ஹவுஸு அவங்களுடைய சுற்றி, அப்புறம் இந்த மாதிரி தான் நமக்கு நிறைய படங்கள் பார்த்துருப்போம். president ஹவுஸ்னால் அப்படின்னா நீங்கள் கொரியாவில் president ஹவுஸ் எப்படி இருக்கும், துணை பிரதமர் வீடு எப்படி இருக்கும், இது அவங்களுடைய சட்டமன்றம் எப்படி இருக்கும், பாராளுமன்றம் எப்படி இருக்கும், அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும். அவங்களுடைய அரசியல்லாம் என்ன, அவங்களுடைய ஜனாதிபதி வீடு எப்படி இருக்கும், blue house, நம்மளுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒயிட் ஹவுஸ் மாதிரி அவங்களுக்கு blue house. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு நிறைய அறிவு தகவல்களை இந்த மூலமாக நமக்கு கிடைக்கும். ஒன்று டெக்னிக்கலாக சொல்கிறேன், சினிமாட்டோகிராஃபி பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க. அதே மாதிரி கேமரா ஒர்க்கு ஒரு ஒரு நீட்டாக ஒரு எலைட்டான ஒரு விஷயம். ஏன்னா பிரதமர் ஜனாதிபதியெல்லாம் காமிக்கும்போது என்ன குடிசோட்டை காமிக்க முடியும், அந்த மாதிரியான ஒரு லைட்டிங், அந்த மாதிரியான ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க. எடிட்டிங் வந்து சூப்பர். ஸோ டெக்னிக்கலாக இந்த வெப் சீரிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதில் இன்னொன்று என்னன்னா வசனங்கள், ஒரு ஒரு கேரக்டர் பேசுகிற வசனங்கள் மிக முக்கியமாக தமிழ் டப்பிங் செய்த நிறுவனத்திற்கும் குழுவினருக்கும் நம்மளுடைய பாராட்டுகளை அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்குவோம். பிசிறு தட்டாத டப்பிங், தமிழ் டப்பிங் உண்மையிலே பிசிறு தட்டாத Tamil dubbing. So netflix netflix நிர்வாகத்துக்கும் அதை நம்ம வந்து பாராட்டுகள் தெரிவிச்சுக்கோம். ஏன்னா அந்த டீம் இதை சொல்லலாம் இப்படி வந்திருக்காது இந்த ஒரு ஒர்க்கு. அதாவது ஒரு ஒர்க்கை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி, இப்போ காட்டுக்கு கூட தமிழ் டப்பிங் பண்ணாங்க, ரொம்ப கேவலமாக இருந்தது ஜியோ சினிமாவில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏதோ எடுத்தாங்க எடுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிலாம் பண்ணாமல் ஒரு வெப் சீரிஸ்க்கான ஒரு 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 பெரிய ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நம்ம கையில் கொடுத்துருக்கோம், அது பொறுப்புணர்ந்து செய்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அந்த வேலையை தமிழ் டப்பிங்காரங்க ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. ரைட், டெக்னிக்கலில் பார்க் ஹியூங் சூ அவர் வந்து இந்த படத்துக்கான ரைட்ரு. அவர் வந்து ஏகப்பட்ட வெப் சீரிஸ் எழுதி அதுக்கு வந்து அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. இதை இயக்கியிருக்கிறது வந்து கிம் யோங் வான், அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ரைட், இதெல்லாம் வந்து இதனுடைய plus points. What is the minus point? மொத்தம் பன்னெண்டு எபிசோடு, ஒரு ரெண்டு எபிசோடை குறைச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா ஆறு ஏழு எட்டுலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே போதும், ஓரளவுக்கு நம்மளால் வந்து சில இடங்களை வந்து ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அந்த பன்னெண்டு எபிசோடை பத்து எபிசோடாக குறைச்சிக்கலான்றது மட்டும்தான் இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம். Right, what is the conclusions, what is the rating? இந்த வெப்சீரிஸ்க்கான ரேட்டிங் அஞ்சுக்கு நாலு புள்ளி அஞ்சு ஒன்று. ரெண்டாவது, ஒரு political thriller, ஒரு political drama அப்படின்னாலே அதில் வந்து செக்ஸ் இருக்கும், வன்முறை இல்லாமல் இருக்காது, இது மாதிரி எல்லாம் இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு விஷயம். இதில் எங்கேயுமே ரத்தம் கிடையாது, எங்கேயுமே பாம் பிளாஸ்ட் இல்லை. ஏ அதான் சொல்கிறேன், எங்கேயுமே கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு political thriller நான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். காலத்துக்கும் பேசக்கூடிய ஒரு வெப் சீரிஸாக இது இருக்குன்றதுல மட்டும் மாற்று கருத்தே இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அந்த ஏன்டா இதுவும் இல்லை அதுவும் இல்லை. இப்போ காட் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நிறைய காரணங்கள், புறக்காரணங்கள் நிறையா இருக்கும். சப்கான்ஷியஸ் மைண்டான காரணங்கள்லாம் நிறையா இருக்கும். இந்த இடத்துல இப்படி இருந்தா, அந்த இடத்துல இப்படி இருந்தா, இந்த இடத்துல வெட்டினா அப்படிலாம் இருக்கும்ல. இங்கே நீங்கள் அந்த மாதிரி எங்க நீங்கள் அந்த அந்த பாயிண்ட்டுக்கே நீங்கள் போகல, கடைசி வரலையும் எவ்வளோ பிரச்சனை போனாலும் துப்பாக்கியால் கூட சொல்ல மாட்டானுங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான வெப் சீரிஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியோட பார்க்கலாமா? தாராளமாக ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கான எல்லாமே இருந்தது. முக்கிய முக்கியமாக தமிழ் டப்பிங்கும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இந்த வெப் சீரிஸ் netflix இல் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.